காளியும் முத்துவும் நண்பர்கள். அவர்கள் இருவரும் ஊரில் நடந்த ஒரு திகில் கதையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் பார்ப்போம். காளி கேட்டானாம், டே முத்து, உன் வீட்டு பக்கத்துல தினமும் ஒரு பொண்ணு இரவு 12 மணிக்கு வெளியே போறதா சொன்னாங்க, யாருடா அது? சத்தம் இல்லாமல் மெதுவாக சொன்னான் முத்து. சத்தம் போடாதடா, நிஷாடா, அந்த வீட்டில தான் இருக்கா. 17 வயசு பொண்ணு தான் அது. ஒன்னும் தெரியாத மாதிரி தூங்குவா. இரவு 12 மணிக்கு எழுந்துப்பாளாம், கதவு தானா திறக்குமாம், வெளியே போவாளாம். அப்படியா, எதுக்குடா? காளி கேட்க, அதற்கு முத்து, நிஷா வெளியே போனதும் நேரா ஒரு கல்லறைக்கு போயிருக்காடா. அங்கே ஒரு பெரிய நிழல் உருவம், கண்கள் சிவப்பா, தலையில கொம்பு மாதிரி இருந்துச்சாம். அது சொல்லுதாண்டா, இன்னும் 3 நாள்ல நீ எனக்கு சொந்தம் ஆயிடுவேன்னு. அதற்கு காளி, ஐயையோ, அப்போ அது பிசாசுடா. இவ எங்க போறான்னு அவங்க அம்மா பின்னாடியே போய் பார்த்தாங்களாம். அப்போ அதே மாதிரி ஒரு உருவம் இருந்துச்சாம். பயந்து போய் மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து அந்த நிழலை வெட்டினாங்களாம். அந்த நிழல் சத்தம் போட்டுக்கொண்டே மறைஞ்சு போயிடுச்சாம் அப்படின்னு முத்து சொன்னான். அப்படின்னா அந்த 3வது நாள் அப்படின்னு காளி கேட்க, அதற்கு முத்து, அதுல தாண்டா விஷயமே இருக்கு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவங்க அம்மா நிம்மதியா தூங்கினாங்களாம். ஆனா அடுத்த நாள் நிஷா வழக்கம் போல தனியா போய் அந்த பிசாசு ஒப்பந்தத்தை எரிச்சிட்டு கண்மூடி அவள் கீழே விழுந்துட்டாளாம். அப்போ பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு காளி கேட்க, முத்து சொன்னானாம், அடுத்த நாள் காலையில அவள் கண் விழிச்சு பார்க்கும்போது சுவர்ல ரத்த கரையில் எழுதியிருக்காம்டா. என்னன்னா, ஒப்பந்தம் முடிந்தது, ஆனா உன் கூட வந்தவ எழுதி கொடுத்த ஒப்பந்தம் இருக்கு, அதில் உன் பெயரும் இருக்குன்னு. அதற்கு காளி, அச்சச்சோ, ஒப்பந்தம் முடிஞ்சதும் நிம்மதி இல்லையே, யாருடா அந்த இன்னொரு பொண்ணு? முத்து சொன்னான், நிஷாவின் இரண்டாவது முகமா இன்னொரு பொண்ணா தெரியலடா, அது இப்பவும் நம்ம ஊர்ல தான் இருக்குதான்டா.